Hello friends, tenth standard தமிழில் வந்து பாடங்கள் குறைக்கப்பட்டுள்ளதா அப்படிங்கிற டவுட்ஸ் எல்லாருக்குமே இருக்குது. ஏன்னா வாட்ஸ்அப்பில் வர்ற அந்த இமேஜை பார்த்து எல்லாருமே கன்ஃபியூஸ் ஆகிருப்பீங்க. இது உங்களுக்கு மூணு டவுட்ஸ் இருக்கும். ஒன்று, அடுத்த வருஷத்துலேருந்து பாடம் குறைக்கிறாங்களா, இல்லை இந்த வருஷம் பப்ளிக் எக்ஸாம் எழுதுகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கே இந்த பாடம் குறைக்கிறாங்களா, மூணு, இந்த பாடத்தை குறைச்சிருக்காங்கன்னு சொல்லி வந்த நியூஸ் உண்மைதானா அப்படிங்கிற மூணு டவுட்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு டவுட்ஸை உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். இந்த பாடங்கள் குறைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு வந்த நியூஸ் சென்ட் பர்சன்டேஜ் நூறு சதவீதம் உண்மையான நியூஸ் தான். ஏன்னா இடையில இருக்கக்கூடிய கண்டென்ட் எல்லாத்தையும் எடிட் பண்ணி இந்த மாதிரி சேஞ்சஸ் பண்ணியெல்லாம் யாரால என்ன செய்ய முடியாது, வெளியே வந்து பப்ளிஷ் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு உண்மை, அது ட்ரூ தான். செகண்ட் என்ன அப்படின்னம்னா, இந்த வருஷம் பப்ளிக் எக்ஸாம் எழுதுகிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது எதுவும் தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்னம்னா, இப்போ இந்த டயத்தில் ஃபஸ்ட்டு இதை பப்ளிஷ் பண்ணது, வெளியே லீக் அவுட் பண்ணது முதல் தப்பு. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு அது கன்ஃபியூஸ் ஆக தான் செய்யும். இன்னொன்று, இந்த வருஷம் பப்ளிக் எக்ஸாம் எழுதுகிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இந்த கண்டென்ட்டுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. நீங்கள் எப்பயும் போல் ஒன்பது யூனிட்டுக்கான பாடங்களையுமே படிச்சாகணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. லாஸ்ட்டு ஒரு மாதம் தான் இருக்குது, இன்னும் பதினஞ்சு இருபது நாள் கூட கிடையாது எக்ஸாமுக்கு. லாஸ்ட் டயத்தில் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஒன்பது இயல்கள் முழுவதுமே உங்களுக்கு பரீட்சைக்கு இருக்குது பப்ளிக் எக்ஸாமுக்கு. மூணாவது டவுட், இந்த பப்ளிக் எக்ஸாம் எழுதுகிற ஸ்டூடெண்ட்ஸ் ஒருவேளை இப்போ நான் நைன்த்து படிக்கிறேன், அடுத்த வருஷம் டென்த்து போகிறேன், இப்போ நான் கைடு வந்து பழைய கைடை யூஸ் பண்ணலாமா அப்படின்னம்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா ரெண்டு யூனிட்டை முழுசாக நீக்கியிருக்காங்க அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு பப்ளிக் எக்ஸாம் எழுதுகிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு. ஃபஸ்ட் யூனிட்டில் பார்த்தீங்க அப்படின்னம்னா, இது புத்தகம் பப்ளிஷ் ஆனதுக்கப்புறம் தான் தெரியும். தமிழ் சொல்வளம்னு இருந்த பாடத்தை பாவனார் அவர்களின் பார்வையில் தமிழ் சொல்வளம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ உள்ளேயும் பார்த்தீங்க அப்படின்னம்னா இடையில வந்து கண்டென்ட்டை சேஞ்ச் பண்ணியிருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இன்னொன்று, எட்டாவது யூனிட்ல இருந்த காலக்கணிதம் அப்படிங்கிற பாடத்தை ஃபஸ்ட் யூனிட்ல வச்சுருக்காங்க. ஃபஸ்ட் யூனிட்ல இருந்த துணைப்பாட கதையை நீக்கிட்டு இரண்டாம் இயலில் இருக்கக்கூடிய புயலிலே தோணி ஒரு தோணி அப்படிங்கிறத மேலே கொண்டு வந்துட்டாங்க. ஃபஸ்ட் யூனிட்ல இருக்கக்கூடிய எழுத்து அப்படிங்கிற இலக்கண பகுதியை எடுத்துட்டு சொல்லதிகாரத்தில் இருக்கக்கூடியது மட்டும் நமக்கு கொடுத்துருக்குறாங்க செகண்ட் யூனிட்ல இருந்ததை. அடுத்து ரெண்டாவது யூனிட்ல பார்த்தீங்கன்னா கேட்கிறதா என் குரல் பாடம் அப்படியே தான் இருக்குது. பரிபாடல், மேகம் அப்படின்னு ஒரு பாடம் புதுசாக சேர்த்துருக்குறாங்க. மேகம் அப்படிங்கிறதும் பிரம்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய துணைப்பாட கதையும் புதுசாக சேர்க்கப்பட்டுள்ளது. அதில் இருக்கக்கூடிய கண்டென்ட் புதுசு. அடுத்து தொடர்நிலை தொடர், தொகாநிலை தொடர்கள், தொகைநிலை தொடர்கள், இது ரெண்டுல எந்த விதமான இயல் ரெண்டு மூணுல கிடையாது. மூணாவது யூனிட்ல விருந்து போற்றுதும் காசிக்காண்டம், முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் நாலாவது யூனிட்ல இருந்தது. கோபல்லபுரத்து மக்கள், தொகைநிலை தொடர்கள், திருக்குறள், இது எல்லாமே அப்படியே தான் இருக்கு. நாலாவது யூனிட்ல மொழிபெயர்ப்பு கல்வி, திருவிளையாடல் புராணம், புதிய நம்பிக்கை, இலக்கணம், பொது, இது வந்து முதல் நாலு யூனிட்ல இருக்கக்கூடியது. அடுத்து அஞ்சாவது யூனிட்ல பார்த்தீங்கன்னா பன்முக கலைஞர், ஆறாவது யூனிட்ல இருந்த பன்முக கலைஞர் அஞ்சாவது யூனிட்டுக்கு வந்துருச்சு. பன்முக கலைஞர், கம்பராமாயணம், பாய்ச்சல், அகப்பொருள் இலக்கணம், திருக்குறள். அடுத்து ஆறாவது யூனிட்ல சிற்றகழ் ஒளி, மபொசி அவர்களுடைய சிற்றகழ் ஒளி, சிலப்பதிகாரம், முத்தொள்ளாயிரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புது லெசன் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து பழைய சிலபஸில் இருந்த முத்தொள்ளாயிரமாக இருக்கலாம், நைன்த்தில் பழைய சிலபஸில் இருந்துச்சு இல்லையா, அதுவாக இருக்கலாம்.
மங்கையராய் பிறப்பதற்கே புறப்பொருள் இலக்கணம், இது ரெண்டு வந்து எப்பயுமே இருந்தது. அடுத்து ஏழாவது யூனிட்ல பார்த்தீங்க அப்படின்னம்னா சங்க இலக்கியத்தில் அறம், சங்க இலக்கியத்தில் அறம், தேம்பாவணி, அக்கறை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புது லெசன் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ராமானுஜன் நாடகம், பாவகை அழகிடுதல், லாஸ்ட்டாக வந்து திருக்குறள். இந்த திருக்குறள் உங்களுக்கு மூணாவது யூனிட்ல இருந்த திருக்குறளை இதில் சேர்த்துருப்பாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இயல் மூணு இயல் ஆறு ரெண்டுலேயுமே திருக்குறள், அந்த திருக்குறள் அப்படியே தான் இருக்குது. அந்த திருக்குறள் கண்டென்ட் லாஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க. பாவகை அழகிடுதல் கொடுத்துருக்காங்க. அப்போ தனியாக இருந்த அந்த அணி இலக்கணம் அப்படிங்கிறத ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை நமக்கு திருக்குறளில் இடையில இருக்கக்கூடிய அணி இலக்கணத்தையே என்ன செய்யலாம், பரீட்சையில் கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறனால தனியாக அணி இலக்கணம் அப்படிங்கிறது நமக்கு த்ரீ மார்க் கொஸ்டின் பேட்டர்னில் இருந்ததுனால அதில் எதுவும் சேஞ்சஸ் இருக்கா அப்படிங்கிறது புக்கு வந்ததுக்கப்புறம் தான் பார்க்க முடியும். இடையில அதுக்கு இடையில கைடு நீங்கள் வாங்கலாமா அப்படின்னம்னா கண்டிப்பாக ப்ரீவியஸரில் இருந்த கைடு உங்களுக்கு யூஸ் ஆகாது. ஒன்பது யூனிட்டுக்கான கைடு யூஸ் ஆகாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நம்முடைய சேனலில் கண்டென்ட் வந்ததுக்கப்புறமா புக்கு எப்படி டவுன்லோட் பண்ணுறது, இந்த வருஷம் பப்ளிக் எக்ஸாமில் நீங்கள் ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கான ஸ்டடி டிப்ஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாமே ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். தமிழ்லேருந்து சோசியல் வரைக்கும். சேனலுக்கு புதுசுனா சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த தகவலை இந்த வருஷம் பப்ளிக் எக்ஸாமில் தர ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி கன்ஃபியூஸ் ஆகாமல் எப்பயும் இருக்கக்கூடிய புக்கு கொடுத்தாங்க இல்லையா, அந்த புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட் எல்லாத்தையும் நல்லா தரவு பண்ணுங்கள். எல்லாருமே ஐநூறுக்கு நானூற்றி எண்பதுக்கு மேலே எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். எல்லாருக்கும் very all the best. Thank you.